வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்தே எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். பாதசனி காலத்தை தொடர்ந்து கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இது வரைக்குமே நீங்க கண்ணீர் விடாத நாளையிலும் சொல்லலாம். நீங்க அனுபவித்த பிரச்சனைங்கிறது ஏராளம். என்னைக்குதான் விடிவு காலம் பிறக்குமோன்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்க. குடும்ப பொருளாதார பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு கடன் பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது ஏற்படலை. தொடர்ந்து கடன் பிரச்சனை ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்னதாக கொஞ்சம் கடனை நீங்க கட்டிட்டு வர மாதிரி இருந்தாலும் வேற வழியில ஒரு கடன் பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுட்டே இருக்கும். பொருளாதார நிலையில ஒரு நல்ல மாற்றம் இருந்திருக்காது. கொடுத்த வாக்கை காப்பாற்றவே படாத பாடுபட வேண்டிய சூழ்நிலை. அள்ளும் பகலும் நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடியது மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு வகையில சிறப்பு தான். இயல்பாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான். அதே மாதிரி தான் மகர ராசி அன்பர்களும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலேயே இவங்க வாழ்வுங்கிறது எப்போதும் சிறப்படையும். பொதுவாகவே இந்த காலத்துல உங்க குணத்துல மாற்றம், உங்க செயல்களில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எப்பயும் போலவே நீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டு வாங்க. இதனால இறுதியில உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பணம் கொடுக்கல் வாங்கல ஏற்பட்டிருந்த தடங்கிறது இனி உங்களுக்கு நீங்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இனி தொடர்ந்து ஏற்பட போகுது. இனிமே வராத முடிவு செஞ்சிருந்த விஷயம் கூட இனி உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக கிடைக்க போகுது, மாற்றமாக கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழரை சனியோட மூன்றாம் பகுதியை பொறுத்த வரைக்குமே பல வகையில நன்மை செய்யுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தொடர்ந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் அப்பப்போ தொந்தரவு ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்துல நீங்க பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சாதாரணமா பேசினா கூட தன்னால வீணான சண்டை பக்கங்கிறது இந்த காலத்துல ஏற்படும். அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இயல்பாக உங்களுக்கு கோபங்கிறது இந்த காலத்துல அதிகமா இருக்கும். ஏன்னா இது வரைக்குமே நீங்க பட்ட கஷ்டம் அப்படி நிறைய விஷயங்களை நீங்க பல விஷயங்களை நீங்க இது வரைக்குமே பொறுக்க முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. இதனால கோபங்கிறது தன்னால் உங்களுக்கு இந்த காலத்துல அதிகமாகும். அதனால பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் உங்களுக்கு கோபம் வெளிப்பட்டுரும். மற்றவங்களை கஷ்டப்படுத்துறமான வார்த்தை உண்டாகிடலாம். கொஞ்சம் இந்த காலத்துல பொறுமையை கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. நல்ல சிந்தனையை தொடர்ந்து ஏற்படுத்திட்டு வாங்க. இதனால நல்ல மாற்றங்கிறது தொடர்ந்து ஏற்படும். அதே மாதிரி தீயினால் சுட்ட புண் ஆறிடும்னு சொல்லுவாங்க. ஆனா நாவினால் சுட்ட புண் ஆறாதுன்னு சொல்றது வள்ளுவருடைய வாக்கு. அதனால யாரையுமே கடுமையா பேசுறாதீங்க. மற்றபடி இந்த பேச்சு தொழிலாக கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது அற்புதமான காலம். ஆசிரியர் துறை, வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவங்க, இலக்கிய பேச்சாளர்னு இந்த பேச்சு சம்பந்தப்பட்ட சொற்பொழிவு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே புகழ் செல்வாக்குங்கிறது இந்த காலத்துல சிறப்பாக இருக்க தொடங்கும். மிக குறுகிய காலத்திலேயே தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த காலத்திலிருந்து உங்களுக்கு தொடங்க போகுது. தம்பதிகள் பொறுத்த வரைக்கும், குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட தான் செய்யும். தொடர்ந்து கருத்து வேறுபாடு விரிசல் ஏற்படாமல் இருக்கணும்னா கொஞ்சம் அனுசரிப்பு தன்மை முக்கியம். இயல்பாகவே நீங்கள் அனுசரிப்பு தன்மையும் மற்றவங்க மனசை புரிஞ்சு நடத்தக்கூடியவங்களா தான் இருப்பீங்க.
இந்த காலத்துல அதிகப்படியான கோபம் வேண்டாம். அதே மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இனி வரக்கூடிய காலங்கிறது ஒரு பொருளாதார ரீதியா மிகப்பெரிய திருப்பு முனை அமைய போகுது. நல்ல சம்பவங்கிறது நாளுமே நடக்கும். அதனால மனசை தளர விடாதீங்க. தொடர்ந்து ஒரு நல்ல சிந்தனை ஏற்படுத்திட்டே வாங்க. இயல்பாக இப்போ உங்க மனசுல ஒரு தொழிலை விரிவுபடுத்தலாம், இல்லைன்னா வேற தொழில் தொடங்கலாம்னு ஒரு தீவிர சிந்தனைங்கிறது இந்த காலத்துல இருக்குது. தொடர்ந்து மறைமுக வழியில கூட தனலாபங்கிறது ஏற்படும். அதே மாதிரி வெளியில சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியே அவங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய சொல்ல எல்லாரும் கேட்கக்கூடிய நிலைமை இனி உண்டாகும். அதனால இந்த காலத்துல செய்யக்கூடிய விஷயம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. இனி வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் அமையும். இந்த காலத்துல கொஞ்சம் கடன் எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே புதிய புதிய தொழில் வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி சொத்து சேர்க்கை எல்லாமே அமையிருக்குது. ஒரு சிலருக்கு குடியிருப்புல மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படலாம். அதே மாதிரி தாய் தந்தையோட உடல் ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே இனி படிப்படியே நீங்கும். வெளியூர் பயணம் கொஞ்சம் இந்த காலத்துல அதிகரிக்கும். அதே மாதிரி தாய் ரீதியா தந்தை ரீதியாக ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி உங்க மகனோ மகளோ இருந்திருந்தா கூட அவங்களுடைய துணை வழியாக ஏற்பட்டிருந்த மனசங்கடம் எல்லாமே இனி நீங்கும். அதே மாதிரி ஒரு சிலருடைய கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதும் கால பைரவரை தொடர்ந்து வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு இந்த காலத்துல ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனீஸ்வர பகவானை நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால பாதசனி காலமா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்படும். இனி தொடர்ந்து வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இனி 6 மாத காலத்துக்குமே உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் தான். இந்த காலத்துல எதிர்மறை எண்ணத்தை எல்லாமே விளக்குங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கூட பிறந்த சகோதர சகோதரரா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், இவங்க மூலமா கூட உங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பாக பிரிவினை மாதிரியான விஷயங்களை கூட இது வரைக்குமே ஒரு சகோதர சகோதரிக்கு நீங்க விட்டு கொடுக்கக்கூடிய நிலைமை தான் இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உங்க உழைப்பாலேயே நிறைய வாய்ப்புகளை நீங்க பெற போறீங்க. அதே மாதிரி தொடர்ந்து உங்க குணத்துல மாற்றம் அடையாம இருக்க பாருங்க. குழப்பமான மனநிலைமையில இருந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப பாருங்க. ஞாபக மருதி அடிக்கடி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த காலத்துல நீங்க எதுலையுமே அதிகப்படியான குழப்பம், டென்ஷனுங்கிறது வேண்டாம். பய உணர்வுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல்வலி, தலைவலி இது மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மனசுல ஒரு ஆன்மீக எண்ணங்கிறது அதிகரிக்கும். கடவுள் பத்தின சிந்தனை, தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்க மனசுல இயல்பாக அதிகரிக்கிறதால ஏதாவது ஒரு நம்பிக்கைங்கிறது உங்க மனசுல உண்டாகும். அதே மாதிரி இந்த காலத்துல எல்லாருக்குமே நன்மை செஞ்சுட்டு வருது. அது உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் தீமையா வந்து முடியலாம். உறவினர் விஷயத்துலையும் சரி, சொந்த விஷயத்துலையும் சரி, நீங்க மற்றவங்க விஷயத்துல கொஞ்சம் தலையிடுறதை தவிர்த்துட்டு வந்தீங்கன்னாவே எந்த பாதிப்புமே இல்லை. திருமணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல இது வரைக்கும் திருமண தடையால் ஏற்பட்டிருந்தவங்களுக்கு இந்த சனிக்காலங்கிறது உங்களுக்கு திருமண தடை எல்லாமே விலக்கி தரும். நீங்க விருப்பப்பட்ட விஷயம், உங்க மனசுக்கு பிடிச்ச வர்ணம் எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கூட அதிக நன்மைங்கிறது இது நடக்கும். இது வரைக்குமே தடைப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு சிந்தனையில ஒரு செயல்திறன் கூடும். இதனால நிறைய வாய்ப்புகளை நீங்க பெற போறீங்க. புகுந்த வீட்டிலையும் சரி உங்க பேச்சுக்குன்னு ஒரு தனி மதிப்பு மரியாதை உண்டாகும். அந்தஸ்து கௌரவம் எல்லாம் ஏற்படலாம். இது வரைக்குமே உறவினர் வகையில நிறைய அவமானங்களையும் நீங்க சந்திச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல மாற்றம் தான். இனி தொடர்ந்து உங்க மேல ஒரு அதிகப்படியான மதிப்பு மரியாதைங்கிறது கூடும். இதனாலேயே ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இறை நம்பிக்கையோட கடந்துட்டு வந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எளிதாக முடியும். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம், தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல கால பைரவருக்கு சகஸ்கர நாம அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வாங்க. இதனால குடும்பத்துல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். வியாழக்கிழமை நாட்கள்ல சித்தர் பெருமக்கள் வழிபாடு செய்யறதும் தொழில் வளர்ச்சியில ஒரு அபரிதமான மாற்றத்தை ஏற்படும். அதே மாதிரி கோவில் குளத்துல இருக்கக்கூடிய மீனுக்கு பொறி வாங்கி போட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும்னே சொல்லலாம். குறிப்பா பாதசனி காலம் சொன்னாவே பட்ட காலிலே படுங்கிறது தான் உண்மை. அதனால கொஞ்சம் இந்த காலத்துல கவனமா இருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் அமையிறது. வாய் வார்த்தையில நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே டென்ஷனை குறைக்க முயற்சி செய்யுங்க. பேச்சில் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் எப்போதோ பேசின வார்த்தை இல்லாமல் இப்போ கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து வைக்கிற நிலைமையில தான் அவங்க சுற்றி இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதனால தான் சொல்லக்கூடிய விஷயம், பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. அதே மாதிரி எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் சரி அதை கொஞ்சம் தூக்கி எறிஞ்சிருங்க. அதிகப்படியான குழப்பங்கிறது வேண்டாம். தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு சிறப்பாக முடியும். உங்கள் திறமை அதிகரிக்கிறதால, ஒரு சுறுசுறுப்பு வேகம் அதிகரிக்கிறதால எல்லா வகையிலும் சிறப்படைய போறீங்க. உடம்புலையும் சரி மனசுலையும் சரி இருக்கக்கூடிய சோர்வை முன்ன தூக்கிறீங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி குடும்ப விஷயத்திலுமே இந்த காலத்துல கொஞ்சம் மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டை குடும்பத்துக்குள்ள நீங்க ஈடுபடுத்தாமல் இருக்கிறது நல்லது. இது குடும்ப உறவுல விரிசலை தான் ஏற்படுத்தும். தேவையில்லாத விஷயங்களை அதிகப்படியாக பேசுறது வேண்டாம், குழப்பிக்கிறது வேண்டாம். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி விஷயங்களை ஏற்பட்டிருந்த தடை எல்லாமே இனி நீங்கும். அரசாங்க விஷயத்துலேயும் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு நல்ல பலனை பெற போறீங்க. அதே மாதிரி அரசு துறை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களை எல்லாமே இந்த காலத்துல கொஞ்சம் முழு கவனம் எடுத்துக்கிறது நல்லது. இடம், வீடு, மனை, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருள் வாங்குறதுன்னு இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வேலையில போராடிட்டு இருந்தவங்களுக்கு கூட ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். மனசுல இது வரைக்கும் இருந்த இனம் தெரியாத பயம், கவலை, மனக்குழப்பம் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மாற்றம் இனி தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்குன்னு எல்லாருக்குமே இந்த காலத்துல சிறப்படைய போறீங்கன்னு சொல்லலாம். உங்க எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் உங்க கவனத்துல உங்க விஷயத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றமாவே கிடைக்கும்.
மொத்தத்துல இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்தே நீங்க சிறப்பான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். ஆரம்ப கட்டங்களில் ஒரு சில நேரம் உங்களுக்கு சாதகமான முடிவு இல்லைனாலுமே இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நீங்களும் யோசிச்சு முடிவு எடுக்க பாருங்க. மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்கறது, அதனால முடிவு எடுக்கிறதுங்கிறது வேண்டாம். குடும்பத்துல மூத்தவங்களுடைய உடல்நிலையிலும் உங்க உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது இருந்தா கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா இருந்துட்டு வந்தீங்கன்னா பல வகையில நன்மை. வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேலை பளுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். பொறுமையோடையும் நிதானத்தோடையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு நீங்க அதிகப்படியான வேலையை மற்றவங்க வேலையை நீங்க இந்த காலத்தை செய்யறது வேண்டாம். போதுங்கிற மனமே பொன் செய்யுங்கிற மருந்து நீங்க உணர்ந்துட்டாவே நல்ல லாபங்கிறது தன்னால கிடைக்கும். தொடர்ந்துமே நீங்க கால பைரவர் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இனி வரக்கூடிய 6 மாத காலத்துக்குமே எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.